திரு Praveen Gandhi, திரைப்படங்களில் முன்வைக்கப்படக்கூடிய சாதி அரசியல் மோதலுக்கு வழிவகுக்குதா, இல்லை யதார்த்தத்தை, இல்லை சமூக நீதிக்கான ஒரு குரலாக அதை நம்ம புரிஞ்சுக்கணுமா?
ஒரு பாட்டுல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
ம்
பைசன் பைசன் பைசன், அது ஒரு பாய்சன் பாய்சன் பாய்சன், சமூகத்துக்கு அது ஒரு பாய்சன் பாய்சன் பாய்சன், அம்பேத்கர் கனவுகளை திசை திருப்பும் பாய்சன் பாய்சன் பாய்சன், சிறுபான்மையினர் எதிர்காலத்தை கேள்வியாக்கும் பாய்சன் பாய்சன் பாய்சன், பைசன் ஒரு பாய்சன் பாய்சன் பாய்சன். மாரி செல்வராஜ் மக்களின் மனதில் மரித்து போக வேண்டிய விஷயத்தை வியாபாரமாக்கிக் கொண்டிருக்கும் பாய்சன். மக்கள் கிட்ட இருந்து வெளியே தூக்கி போட்டாச்சு சார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா கொண்டு வந்தாச்சு, ஜாதியை பேசாத உன்னை தூக்கி உள்ள வைப்பான்னு சொல்ற சட்டம் கொண்டு வந்தாச்சு.
ம்
ஆனால் சினிமாவில் திருப்பி திருப்பி ஜாதியை வச்சுட்டு உன் வாழ்க்கையை மாத்திக்கிட்டு இருக்க. நீ என்னைய பண்ண ஜாதியை ஜாதியை வச்சு அந்த காசை சம்பாதிச்சு என்ன பண்ண மக்களுக்கு? படம் ரிலீஸ் ஆகும் போது மட்டும் எல்லாம் ஒண்ணு கூடுவீங்க. வாழைன்னு ஒரு படம் எடுத்த, ஊர்ல இருக்கிற எல்லா ஜாதிகாரனையும் கூப்பிட்டு காட்டின, ஒரு ஜாதிக்காரனுக்கு நீ போய் அடுத்த படம் நல்லா இருக்கு பேசிருக்கீங்களா? நீங்களா என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க? நல்லா போயிட்டு இருக்க சமூகத்தை கெடுக்காத மாரி செல்வராஜ்.
ம் இல்லை இல்லை இருங்க இருங்க எதுக்கு இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
நல்லா போயிட்டு இருக்க சமூகம் ஒரு சில இடங்களில் ஒரு சில இடங்களில்
எதுக்கு இவ்வளோ இல்லை எதுக்கு இவ்வளோ ஆவேசம், எதுக்கு இவ்வளோ ஒரு ஒரு ஆதங்கம்?
சார் சார் திருப்பி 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 சார் சார் இல்ல சார், திருப்பி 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 வன்மத்தை விதைக்கிறாங்க சார்.
பொறுமையாகவே உரையாடுங்க, நம்ம கருத்தியலாக பேசுவோம். நீங்கள் ஒரு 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 எல்லை மீறி போக வேண்டாம். ம்
இது நான் என் பக்கத்து சீட்ல யார் இருக்காங்க நான் சார் நான் போய் உட்காந்து படம் பாக்குறேன்.
ம்
நான் அப்படியே சார் படம் பார்த்தேன், நீங்க பாத்தீங்களா சார்? மாரி செல்வராஜ் அப்படிதான் பஸ்ல வந்தாரா?
ம்
என் பக்கத்துல யார் இருக்காங்க நான் பஸ்ல வந்தாரா அவரு?
ம் ம்
அப்படியா டிக்கெட் கொடுத்தாங்க சார். ஒன்னாயிடுச்சு சார். அங்கங்க குப்பை இருக்கும், எப்ப இல்ல குப்பை. உன் வீட்டுல டிரைவர் யாருயா?
ம் ம்
உன் வீட்டுல டிரைவர் யாரு? நீ ஓட்டுறியா வண்டியா? யார் வச்சிருக்க டிரைவரா? ஏன் டிரைவரா வைக்கல?
ம் ம்
ஏன் டிரைவர் வைக்கல? நீ ஓட்டு வண்டியா? வேலைக்காரனை வைக்காத. நான் சொல்லட்டுமா எத்தனை வீட்டுல எத்தனை வேலைக்காரர்கள் சிறுபான்மையை நான் காட்டுமா?
ம்
சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க சமுதாயத்தை.
ம்
பணம் இருப்பவன் வலியவன், அதை சொல்லு. பணம் இருப்பவன் வலியவன்.
ம்
பணக்காரன் ஆயிட்டா ஒடுக்கப்பட்ட மக்கள் பணக்காரர்கள் ஆகிட்டால் பாவம் போராடி வராங்க சமுதாயத்தில். இன்னைக்கு வந்து அம்பேத்கரின் கனவுகள் அங்கங்க நனவாயிட்டு இருக்கு.
ம்
எயிட்டி பர்சன்ட் ஆயிடுச்சு, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆகல. படிச்சுட்டா ஆயிட போகுது, படிக்க சொல்லு.
ம் ம் ம்
நீ ஒரு கதை பண்ணிட்டு இருக்க, நான் கத்தி எடுக்கிறதுக்கு காரணம் இருக்குன்னு அமீர் சொல்ற பண்றிய, ஏத்தவன் கத்தி எடுக்கிறதுக்கு காரணம் இருக்கு அவன் சொல்ற, நீ என்ன பண்ணுவ?
ம் இல்லைங்க, இப்போ இந்த சமூகத்தில் இப்போ சாதியே இல்லை, எல்லாரும் வந்து தேட்டரில் சீட்டு பார்த்து உட்காரமா, டிரைவர் பார்த்து வைக்கிறோமா, பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்குறீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம்
இன்னமும் ஆணவ கொலைகள் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. மாதத்துக்கு ஒரு அஞ்சாறு ஆணவ கொலை நடக்குது.
சார். என்னைக்கு சார் இல்ல
ஆணவ கொலையின் அடிப்படை வந்து எது? அதை வந்து இந்த இயக்குநர்கள் ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா, இல்லை இந்த இயக்குநர்கள் எடுக்கிற படம் தான் காரணம்னு சொல்கிறீங்களா?
சார்? தயவுசெய்து சார் நான் சொல்றதை தயவுசெய்து புரிஞ்சுங்க சார். நீங்களாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, படிச்சவங்க. நான் சொல்றது இன்னைக்கு பணக்காரனுக்கும் ஏழைக்குமான சண்டை தான். திருமணத்திலிருந்து அனைத்து இடத்திலும் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் தான் சார் சண்டை.
இல்லைங்க, வர்க்க பேதம்லாம் இருக்குங்க, அதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்கு.
நல்லா புரிஞ்சுங்க சார்.
அது கம்யூனிச கொள்கை.
இந்த காலத்திலும் சார் ஒரு ஏழை பொண்ண சார், ஒரு ஏழை பெண்ணை சார், ஒரு ஏழை பெண்ணை திட்டம் போட்டு யாரும் தூக்குவதில்லை.
இருங்க, கம்யூனிசம் எல்லாம் சரி.
நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஏழை பெண்ணை யாரும் திட்டம் போட்டு தூக்குவதில்லை. பணக்கார பெண், அழகான பெண், பெரிய ஜாதி பெண் தூக்கப்படுகிறார். அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்றீங்க? என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது என்ன பெரிய ஜாதி?
பார்வையில நமக்கு எல்லாம் மனித ஜாதி.
பெரிய ஜாதினா ஆ
உங்களுக்கு நினைச்சுக்கிறீங்க அது பெரிய ஜாதின்னு. செத்தா எல்லாம் மண்ணுக்கு சார்.
நீங்க தான் நீங்க தானங்க இப்ப சொன்னீங்க. ஆ ம்
சார் செத்தா நீங்க தான் சார் அப்படி பாக்குறீங்க. செத்தா மண்ணுக்கு தீனி சார், எவனா இருந்தாலும்.
ம் ம்
வாழ்ற வரைக்கும் ஒரு இருபது வருஷம் நான் யார் தெரியுமா அப்படின்றீங்க.
ம்
நாற்பத்தஞ்சு வயசானதுக்கு அப்புறம் நீங்க நரம்பு தளர்ச்சி ஆகும்போது நீங்க வேற ஒன்ன பேசுவீங்க.
ம்
நிஜம் என்ன? எல்லாரும் மண்ணுக்கு தீனி.
ம்
அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அரசியல் அமைப்புகளுக்காக தன்னை ஒரு நல்லவனாக காட்டிக்கிறதுக்காக நான் இந்த சின்ன ஆளுங்களுக்கு சின்ன ஆளுங்களுக்கு நீங்க என்னப்பா பண்ணீங்க?
ம்
திருப்பி திருப்பி தூண்டி விடாதுங்கப்பா, சமுதாயத்தை தூண்டி விடாதுங்கப்பா, அவனை படிக்க வைங்கப்பா.
இல்லைங்க, நான் இந்த வழிகளை எல்லாம் கடந்து வந்தேன், இந்த அழுத்தங்களை எல்லாம் நிர்பந்தங்களை எல்லாம் தாண்டி நான் ஜெயிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு கதை தானே.
சார் யார் தான் சார் அதெல்லாம் கடக்கல? நான் என்ன சார் என்ன
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
சார் என்ன நான் சினிமாக்குள்ள வரும்போது தங்க தட்டுல வச்சு எனக்கு சோறு போட்டு எனக்கு சினிமா வரவேற்றுதா சார்?
ம்
நடு ரோட்ல படுத்து கிடந்தேன் சார்.
ம்
யார் தான் சார் அதெல்லாம் கடந்து வரல?
ம்
நான் ஏவிஎம் வாசல்ல எல்லாம் படுத்து கிடந்த சினிமாக்கு நுழைஞ்சிருக்கோம் சார். தம்பிக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு சினிமாக்குள்ள நுழைஞ்சிருக்கோன்னு.
ம் ம்
எல்லாருக்கும் தான் சார் அந்த போராட்டம் இருக்கு.
ம்
அதுதான் போராட்டம், அதுதான் வெற்றி. நீ திருப்பி திருப்பி அதே பஞ்சாயத்தை பாடிட்டு இருக்க, அப்ப புதுசா யாரும் வரலையா?
ம் ம்
கஷ்டப்படாம கஷ்டப்பட்டால்தான் சார் அது கிக்கு.
ம்
கிரிக்கெட்ல கிரிக்கெட்ல நீங்க வந்து கீழே போயிட்டு எந்திரிக்கிறது தானே சார் மேட்ச்.
ம் ம் ம்
அப்பதான் சார் வாழ்வியல். எப்ப பார்த்தாலும் இதை உனக்கு அப்பப்ப சுரண்டிக்கிட்டே இருக்கிறீங்க. நாங்க அப்படி கஷ்டப்பட்டோம், பிதுக்கிட்டோம், நசுக்கிட்டோம். எந்த என்னத்த யாரு பிதுக்குனா
இல்லை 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 பிரவீன்காந்தி, வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க.
சார்?
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க பிரவீன் காந்தி, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
சார் பிதுக்குனா நசுக்குனா யாருக்கு இல்ல சார். சார் எனக்கும் அந்த கஷ்டம் உண்டு சார். சார் எனக்கும் அந்த கஷ்டம் உண்டு, யாருக்கு இல்லை?
உங்க கருத்தை மட்டும் சொல்லுங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து எள்ளி நகையாடக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம், புரியுதா?
என்னென்ன வார்த்தையை சொன்ன சார்? சார் நான் சார் நசுக்குனா சார் பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் என்ற வார்த்தைகளை சொல்லி வியாபாரம் செய்கிறார்களா இல்லையா? சொல்லுங்க. நீங்க நான் பிதுக்கப்பட்டிருக்கிறேன் நான் சொல்ல நான் சார் நான் பிதுக்கப்பட்டிருக்கேன் சார், நான் பிதுக்கப்பட்டிருக்கேன், நான் சொல்லிட்டு இருக்கேனா?
சரி, இன்னைக்கு சாதி கொடுமைகள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சாதி கொடுமைகள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பாருங்க, நான் என்ன கேட்கிறேன்னு புரிஞ்சுக்கங்க முதல்ல.
நான் அசிங்கப்பட்டிருக்கேன் சார், நான் சொல்லிட்டு இருக்கேனா சார்?
ஒரு நிமிஷம் இருங்க பிரவீன் காந்தி, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அதையெல்லாம் தாண்டி வரதான் சார் சினிமா.
சாதி கொடுமைகள் இன்னைக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் ஜாதி கொடுமையில் நானும் எல்லாம் நான் என்ன சார், நான் ஐயரா சார்? நான் ஐயங்காரா? நானும் சின்ன ஜாதி தான் சார்.
இப்ப இப்ப அவங்க தான்.
நான் சொல்ல வர பாயிண்ட புரிஞ்சுங்க சார். நான் சொல்ல வர பாயிண்ட், நீ வந்து அடுத்த மக்களை மேல ஏத்துறதுக்கு அவங்கள வேற வகையா புத்திசாலியாக்கு. ஏன்னா ஏஐ பெரிய ஒரு உங்க மனித சமூக சமூகத்துக்கு முன்னாடி ஏஐ வந்துருச்சு சார். இன்னொரு அஞ்சு வருஷத்துக்குள்ள எவனுக்குமே வேலை இருக்காது சார்.
ம்
அவனை நீ எப்படி உருவாக்க போற, அதுக்கு என்ன நீ சொல்ல போற, உன் கதை என்ன சொல்ல போகுதுன்னு விட்டுட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி திருப்பி பழச கிளறிக்கிட்டு ஏஐ நிக்குது சார் உங்க முன்னாடி, ராட்சசனா நிக்குது.
ம் ம்
நீங்க அதை போய் எடுப்பீங்களா சினிமாவை?
ம்
காந்தாரம்னு ஒரு படம் எங்கேயோ கல்லா கட்டா, நீங்க ஜில்லா ஜில்லாவா சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம் வரேன் வரேன் திரு பாலச்சந்திரன்.
காந்தா உங்க இதை சொல்லிட்டா காந்தாரான்னு ஒரு படம் அடிச்சு நொறுக்குது, tamil தான் எனக்கு காரணம்ன்றாரு.
ம்
சோ அப்படி போயிட்டு இருக்கு, பேன் இந்தியாவா போயிட்டு இருக்கு. உங்க பிளான் உள்ளுக்குள்ளேயே சண்டை போடுறது.
ம் ம்
கல்லா கட்டை ஜில்லாவை பிரிக்காதீர்கள், அது யாராக இருந்தாலும் தப்பு சார்.
ம்
சார் அங்கங்க தப்பு நடக்குது சார், நான் இல்லைன்னு சொல்ல சார். நான் காயப்பட்டிருக்கிறேன், பல பேர் பல இயக்குநர்கள் காயப்பட்டிருக்காங்க, நடிகர்கள் காயப்பட்டிருக்காங்க. ஆனா அதை மீறி ஜெயிக்கணும். ஆணவ கொலைகள் நடப்பதும் உண்டு. அவைகளை சட்டப்படி இப்ப பாருங்க, புதுசா சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியாக ஒவ்வொன்றா சரி செய்யப்படும் சார். நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு தமிழ்நாடு இன்னைக்கு இல்ல சார். இன்னைக்கு நீங்க ஜாதியை சொல்லி ஒருத்தனை பேசுங்க சார், உங்களால விட்டுருவாங்களா சார்? அப்படி ஒண்ணு வந்துச்சு சார். திருப்பி ஏன் அதையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறதா என் வாதம்.
சரி,
நீங்க ஜாதியை சொல்லி இன்னைக்கு பேச முடியுமா யாராவது சொல்லுங்க? அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி அது. அந்த வளர்ச்சியை வந்து நீங்க திருப்பி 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 என்னமோ என்னைக்கோ சொன்னதை பண்ணதை திருப்பி திருப்பி சொல்லி மக்களை வேற அரிநாடான்னு ஒருத்தர் எடுத்தவொடனே ஆன் பண்றாரு. ஏன் அப்படி தூண்டி விடுறீங்க? அப்போ அது எங்கேயோ ஒரு இடத்துல சார். இன்னொன்னு சார், நம்ம சிட்டில இருக்கோம் சார், கிராமங்கள்ல இதெல்லாம் அப்படியே வன்மமா கொதிக்கும் சார். இது ஒரு படம் பார்த்துட்டு அப்படியே அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும், அந்த இன்னொரு தம்பிக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு தம்பிக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வேணாம் சார், படிக்க சொல்லுங்க சார்.
சரி,
பணக்காரனாக்குங்க சார்.